அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்து காப்பான். இது ஆஞ்சநேயர் துதி. இந்த கவிஞர் இதிலே கையாண்டு இருக்கிற கவி நயம், இந்த இடத்திலே ஆஞ்சநேயர் என்கிற பெயரே இல்லை. அதேபோல் ராமன் என்கிற பெயர் இல்லை, சீதை என்கிற பெயர் இல்லை. அதுபோல அந்த பெயரே இல்லாமல் உருவகப்படுத்துகிறார், அந்த கற்பனையில உருவகப்படுத்துகிறார். சில இடங்களிலே இரு பொருளும் தருகிறது. இந்த அஞ்சிலே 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 என்று 5 தடவை இதுல வருது இந்த பாடல்ல. இப்ப இந்த அஞ்சிலே அஞ்சிலே என்பது 5 என்றும் இருக்கு.